ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான ப்ரமோ 2 ரிலீஸ் ஆகிங்க. ப்ரமோ 2வில் வந்து ஸோ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. ஓகேங்களா? உள்ளே என்ட்ரு ஆனவொடனே ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. அந்த டாஸ்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, நம்ம ஸ்மால் யூடியூபர், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரி உதவினா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, எதுக்காக நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க அந்த மாதிரி வந்து எல்லார் கையிலுமே ஒரு பேப்பர் அண்ட் பேடு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துட்டு எல்லாருமே வந்து ஈச் எவ்ரி ஒன் வந்து எழுதணும். ஸோ இந்த கொஸ்டின் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து ஸோ லக்ஸுரியாக இருக்கட்டும், இவங்க சூப்பர் டீலர் யார் எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு கொஸ்டின், இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். ஏன்னா வந்து இந்த கொஸ்டினை வந்து டே ஒன்றில் வந்து சேதனை கேட்டார், எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தோணுதோ அது பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்ல, பட் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரில. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இன்னும் கன்ஃபியூஸாகவே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு புரியவே இல்லை எதுக்காக வந்தாலும். நிறைய நிறைய பேருக்கு பிக் பி வீட்டில் தெரிலங்க உண்மையாலேயே. நேற்று கூட வந்து சேதனை வந்து ஒரு திவாகரை கிளி கிளி கிழிச்சார். என்ன சொன்னார், நீங்கள் எதுக்கு வந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, அவர் வந்து தெரியல சார், நான் ஒரு 30 செகண்ட் ரீல்ஸ் தான் சார் இருந்துச்சு, அதுக்குள்ளே அவர் கூப்பிட்டார் சார். ஐயோ, பிக் பாஸ் கூப்பிட்றாருங்க, நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை. ஃபோன் பேசுகிறது, அப்புறம் வந்து இந்த மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து கேமரா யூஸ் பண்ணுற மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. இது ஒரு பிக் பாஸ் வீடு, இதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படி மாதிரி வந்து ஒரு ஒருத்தருக்காக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே வந்துட்டு பிக் பாஸ் வீடுன்னு மறந்துட்டு ஜாலியாக வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒன்று மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, ஒரு பக்கம் திவாகர் ரீல்ஸ் பண்ணுறது, ஒரு பக்கம் வந்து கனி ஒரு டீமை சேர்க்கறது, சபரி அந்த எல்லாருமே வந்து பேசுறது சரின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே வந்து ஒரு கிளாரிட்டியாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. என்னோட புரிதல் அது. ஓகேங்களா? எதுக்கு வந்தாங்க நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறதா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது எழுதிட்டாங்க, ஒரு ஒரு ரீசனாக வந்து எழுதிட்டாங்க. எழுதின பிறகு எல்லாருமே வந்து வெளியில் கார்டன் ஏரியாவில் நிற்க வச்சிருக்காங்க. ஸோ நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் பாக்ஸ் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஓகேங்களா? குப்பை போகிற மாதிரி ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சு ஒரு ஃபயர் பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதில் அவங்க எழுதுறதை வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு இவங்க படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரீட் பண்ணிவிட்டு அதை வந்து கிழிச்சிட்டு போடுவாங்க. ஓகேனா வச்சுப்பாங்க, இல்லைன்னா கிழிச்சிட்டு போடுவாங்க. அதில் வந்து முதல்ல வந்து பார்வதியாக வந்திருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து ரியலாக வந்திருக்கேன், ரியலாக இருக்கிறதுக்காக வந்திருக்கேன், என்னோடய கேம் என்னென்னு காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பார்வதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஓ போனால் நீங்கள் ரியலாக அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. உண்மைதாங்க, பார்வதி ரியல், 100% ரியல். எனக்கு கேட்டிங்கன்னா மேபி ஒரு 99% ரியலாக இருக்கலாம், 1% எங்கன்னா வந்து ஒரு இடத்துல ஃபேக்காக இருக்கலாம் தவிர, பட் மற்றபடி வந்து பார்வதியோட கேம் வந்து பர்ஃபெக்டான ஒரு கேமு. ஏன் பர்ஃபெக்ட் சொல்கிறேன்னா, ரூல்ஸை பிரேக் பண்ணுறது பர்ஃபெக்ட்னு சொல்லலாம். கேம் வந்து பிக் பாஸ் கேம் வந்து இப்படி தான் விளையாடணும், இப்படி தான் வந்து எல்லாருமே எதிர்க்கணும். ஸோ யாருக்கிட்டையுமே வந்து ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுக்கிட்டு நாமினேஷன் பண்ணாமல் அவங்க கூட வந்து சேஃபாக இருக்கிறதே கிடையாது. யாராக இருந்தாலும் அடிப்பாங்க பார்வதி. ஸோ இவங்க அவங்க அண்ணன் தங்கச்சி அவன் இவெல்லாம் கிடையாது. பேருக்கு வேணால் கூப்பிடுவாங்க தவிர, பட் எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து என்ன கேட்டீங்கன்னா உண்மையாக தான் இருக்காங்க. மற்றபடி வந்து அவங்க வந்து அந்த kamruddin கூட வந்து எப்படி ட்ராவல் பண்ண முடியும் தெரியாது, அது உண்மையாக பொய்யான்ற நமக்கு அது வரல. பட் கேம் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்வதியோட கேம் ரியலாக தான் இருக்குது. பட் வந்து நம்ம வந்து கமருதீனை நிற்க வச்சிருக்காங்க. கமருதீனை நிற்க வச்சு இந்த ஒரு மாதத்தில் என்ன கேம் விளையாண்டீங்க, என்ன கிழிச்சிங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. kamruddin வந்து 4-5 பேர் அடிக்க முயன்றார், 10-15 பீப்பை போட்டார், நிறைய பேர் வந்து கிளி கிளி கிழிச்சார், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரலையா அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ kamruddin வந்து அப்படியே எதுவுமே பேசாத மாதிரி ரொம்ப அப்படியே நெக்கெல்லாம் நின்று இருக்காரு. நான் எழுதி கொடுத்துட்டேன், அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல, ஓகேங்களா. ஸோ அவரோட இது வந்து எழுதணும், எழுதிட்டு அவங்க கிட்ட கொடுக்கணும், அதை மட்டும் அவர் கரெக்டாக பண்ண மாதிரி தான் இருக்குது. பட்டு kamruddin வந்து ஃபஸ்ட்டு 3 வீக்ஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஃபஸ்ட்டுங்க. இந்த ஒரு வாரம் வந்து வேறு லெவலு. நேற்று நீங்கள் பார்த்துருவீங்க வந்து kamruddin வந்து அவர் சேதனை திட்டவே இல்லை, திட்டுறதுக்கான வாய்ப்பே வந்து அவர் கொடுக்கல. ப்ளஸ் வந்து அவரோட கேம் வந்து ஓரளவுக்கு எப்படி தான் இப்படி மாறினாருன்றது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஓரளவுக்கு பயங்கரமாக கண்ட்ரோல் ஆகிருக்காரு. ஒரு நபர் வந்து ஒருத்தவங்களை சொல்லி புரிய வைக்கிறது வேறு, பட் அவர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அதை ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஒரு வேளை Arora வந்து kamruddin வந்து பயங்கரமாக மாற்றிருக்காங்க. ஸோ வந்து அன்றைக்கி சண்டைக்கு போகும்போது வந்து kamruddin கையை பிடிச்சிக்கிட்டு நீ சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது, கூல் டவுன் கூல் டவுன் கம்மோ கூல் டவுன் கம்மோ அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் கோஸ் டு Arora மட்டும்தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து அதுக்கு வந்து அவர் எதுவுமே ரியாக்ட் ஆகாமல் இருக்கார். அதுக்குள்ளே நம்ம இவர் இருக்கார்ல பிரஜன், அதுக்குள்ளே பேப்பர் வாங்கி கிழிச்சு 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 குப்பையில் போடுறாரு. அப்படியே அவர் முறைச்சி பார்த்துட்டே இருக்காரு. அதுக்குள்ளே நம்ம Aroraக்கு வந்து பயங்கரமான ஃபயர் வந்துச்சு. ஸோ இந்த கேள்வி வந்து Arora அவங்க எதுவுமே கேட்கல. ஸோ Arora வந்து கையில் அந்த நோட் புக் அந்த பேடு பேப்பர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ kamruddin வந்து கேட்டதால் இவங்க பயமாக ஃபயர் ஆகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், எனக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ ப்ளஸ் வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரூடாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக இப்போ வந்து என்னோடய ஒப்பீனியன் ஒன்று இருக்கும், ஸோ உங்களோட ஒப்பீனியன் ஒன்று இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வேளை வந்து சாண்ட்ரா உங்களோட கேம் வந்து பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஸோ இந்த ப்ரொமோ பார்த்து வந்து பயமாக ஃபயராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு டே எல்லாருமே இப்படியாங்க பூச்சாண்டி காட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? நம்ம நிறைய வைல்ட் கார்டு பார்த்துட்டோம், நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டே வந்து பயங்கரமாக பூச்சாண்டியெல்லாம் காட்டுவாங்க. அந்த பூச்சாண்டி மாதிரி தான் வந்து எனக்கு ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி தான் வந்து அவங்க Arora சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து kamruddin நிற்க வச்சாலும் அவங்களால வந்து தாங்க முடியல, எங்கே kamruddinஐ நிற்க வச்சிங்களான்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரையுமே வந்து கிழிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துருக்காங்க. அது இவங்களை கிழிச்சாங்களா அவங்களை கிழிச்சாங்களான்றது நம்ம வந்து எபிசோடை பார்த்தா தான் தெரியும். பட் வந்து Arora பயங்கரமாக வந்து கோவப்பட்டிருக்காங்க, kamruddinஐ நிற்க வச்சிருந்தாலாம் கேள்வி கேட்குறீங்க இந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.